இவங்களையும் பார்த்தாச்சு, அவங்கள பார்த்தாச்சு, எல்லாரையும் பார்த்தாச்சு, ஒரு தடவை வாய்ப்பு கொடுப்போம் தலைவர் தளபதிக்கு என்று எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஓட்டு சதவீதம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிது. என்னன்னு நீங்க பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது இளைஞர்கள் யாருமே கூடுமான வரைக்கும் நிறைய பேர் போய் ஓட்டு போடல. ஏன்னு கேட்டால், அண்ணே இல்லைண்ணே, என்னுடைய ஓட்டு முதல் ஓட்டு தமிழக வெற்றி கழகத்துக்காக இருக்க வேண்டும், அதனால் நாங்கள் போய் ஓட்டு போடலைண்ணே, இந்த எப்போ இருபத்தி ஆறு வருமோ அப்போ தான் எங்களுடைய முதல் ஓட்டை நாங்கள் தலைவர் தளபதிக்கு போட இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு உண்மையான சகோதரர்கள். ஏன் என்று சொன்னால் வேலை வாய்ப்பு இல்லை, எல்லாருக்குமே பல கஷ்டங்கள் இருக்கின்றன, எல்லாரும் உழைத்து கொண்டே இருக்கிறார்கள், ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள், யாருக்குமே எதையும் சிந்திக்கக்கூடிய ஒரு நிலைமையில யாருமே இல்லை. ஏன் என்று சொன்னால் உழைத்தால் மட்டும்தான் சாப்பிட முடியும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த உழைப்பாகப்பட்டது எக்காரணத்தை கொண்டும் வீணாக போகக்கூடாது. அதற்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் தளபதிக்கு நீங்கள் ஓட்டு அளிப்பீர்கள், ஓட்டு போடுவீங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. உங்களை மட்டுமே தாய்மார்களையும் இளைஞர்களையும் மக்களையுமே நம்பி வரக்கூடிய ஒரு கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் உச்சத்தில் இருக்கும்போது ரிட்டையர்மெண்ட் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வரலங்க. உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகர் யார் என்று சொன்னால் அது தலைவர் தளபதி தான். அதை அந்த உச்சத்தை கொடுத்தது நம்மளுடைய தாய்மார்கள், இளைஞர்கள், தமிழ்நாட்டு மக்கள். ஆகவே நான் அதை உதறிவிட்டு மக்களுக்கு சேவை செய்ய வர இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் எங்கள் தலைவர் தளபதி தான் என்பதை மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே எங்களுடைய தோழர்கள் உங்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் எப்போதும் என்றும் உங்களுடன் நாங்கள் இருப்போம், செய்வோம் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.